கடையில் விற்கிற இந்த சிக்கன் பிரெட் ஸ்டிக்ஸை தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எப்படி வீட்டிலே ஈஸியாக பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த ஸ்டிக்ஸை நான் கஷ்டப்பட்டு பண்ண வரலாறு தான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். மறக்காமல் இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்து ரெசிபியை நோட் பண்ணிக்கோங்க. நம்ம இவ்வளோ நாள் கடையில் வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கிற ஒரு விஷயம் இவ்வளோ ஈஸியாக வீட்டில் பண்ண முடியும்னு தெரிஞ்சால் நாங்கள் சும்மா விடுவோமா? அதனால தான் இன்றைக்கி எப்படியாவது இந்த ரெசிபியை பண்ணிடணுன்னு முடிவெடுத்தாச்சு. இதுக்கு முக்கியமான பொருள் போன்லெஸ் சிக்கன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ வாங்கிக்கோங்க. இதோட நம்ம பொட்டேட்டோவும் சேர்க்க போகிறோம். ஸோ சிக்கனும் பொட்டேட்டோவும் ஹாஃப் ஆஃப் இருக்கிற மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ சிக்கனை ஊற வைக்கிறதுக்காக மசாலா சேர்த்துப்போம். ஃபஸ்ட் கர்டு, அதுக்கப்புறம் கொஞ்சம் பெப்பர் மசாலா, இதை போட்டு நல்லா மேரினேட் பண்ணி ஒரு 1/4 மணி நேரம் ஊற வச்சுருங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து அதை எடுத்து வேக வச்சு அதை வந்து பிச்சு போட்ட சிக்கன் மாதிரி ஆக்கிக்கோங்க. இப்போ ப்ரெட்டுக்குள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் ரெடி பண்ணிப்போம். அதுக்கு அந்த பிச்சு போட்ட சிக்கன், பொட்டேட்டோ, நான் ஒரு பொட்டேட்டோ வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். அப்புறம் சாப் பண்ண ஆனியன், அதோடு சேர்த்து கொஞ்சம் கொத்தமல்லி. ஸ்டஃபிங்க்கு ஃபஸ்ட்டு வேக வச்சு பிச்சு போட்ட சிக்கனை வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதோட அடுத்து ஸ்மாஷ் பண்ண பொட்டேட்டோஸ் அதையும் ஆட் பண்ணிக்கலாம். நான் எதுக்காக பொட்டேட்டோ ஆட் பண்ணுறேன்னா நிறையா மசாலா வரும். ஸோ ஃபுல்லாகவே நம்ம சிக்கன் போட்டு பண்ணாத மாதிரி இதுவும் கலந்து இன்னும் நல்லாயிருக்கும். ஒரு ஃபுல் சாப்டு ஆனியனையும் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து 2 சாப்டு ஆனியன் ஆட் பண்ணிக்கிட்டேன். உங்களுக்கு எவ்வளோ மசாலா தேவைப்படுதோ அவ்வளோ மசாலாவுக்கு நீங்கள் ஆனியன் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் மயோனஸ். நம்ம மயோனஸ் அதிகமாக சேர்க்க வேணாம். டொமேட்டோ சாஸ் வேணால் நீங்கள் அதிகமாக சேர்த்துக்கலாம். நான் டொமேட்டோ சாஸ் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கிட்டேன். அதோட சாட் மசாலா சேர்த்துக்கிட்டேன். சாட் மசாலா ரொம்ப ரொம்ப முக்கியம். அதில் ஒரு புளிப்பு இனிப்பு டேஸ்ட் வரும். அது சாட் மசாலாவால் தான். இதுக்கு இன்னொரு முக்கியமான விஷயம் ஓரிகானோ. ஓரிகானோனா ஒன்றும் இல்லைங்க, ஓமை இலையை காய வச்சு யூஸ் பண்ணுறது தான் ஓரிகானோ. ஒரு டேபிள் ஸ்பூன் பெப்பரும் சேர்த்துக்கிறோம். இந்த பெப்பர் நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைனா வந்து அதை ஸ்கிப் பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு பச்சை மிளகா கூட சின்ன சின்னதாக சாப் பண்ணி சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் சீரகத்தூள் ஒரு ஸ்பூன், கரம் மசாலா ஒரு ஸ்பூன். இதோட உங்களுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே வந்து வேக வச்சு எடுக்க நிறைய உப்பு சேர்த்துட்டோம். ஸோ அது மாதிரி பார்த்து கரெக்டாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா நானே குத்து மதிப்பாக தான் உப்பு போடுவேன். எப்படியோ அது கடைசியாக வந்து கரெக்டாக முடிஞ்சிடும். அதோட நம்ம சாப் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லியும் சேர்த்துட்டு அதை ஓரமாக ஒதுக்கி வச்சுருங்க. இப்போது ப்ரெட்டுக்கு வருவோம். ப்ரெட்டை வந்து ஸ்டீமரில் வச்சு ஒரு 2 நிமிஷம் இல்லை 3 நிமிஷமாவது அதை வந்து கொஞ்சம் வேக வச்சுருங்க. உங்கள்கிட்ட ஸ்டீமர் இல்லைனாலும் இட்லி சட்டி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ப்ரெட்டை எதுக்காக நம்ம ஸ்டீமரில் வேக வைக்கிறோன்னா அப்போ தான் அதை நம்மளால் உருட்டி அதை தேய்க்க முடியும். இப்போது ப்ரெட்டில் ஸ்டஃபிங் உள்ளே வச்சு உருட்டி போட்டு வறுக்கும்போது உள்ளே உள்ள விஷயம் எல்லாம் வெளியே வராமல் இருக்கிறதுக்காக மைதா மாவை தண்ணியில் கலந்து அதை நல்லா விஸ்க் பண்ணி வச்சுருக்கோம். அதை நம்ம டிப் பண்ணி தான் வறுக்கவே போகிறோம். நான் வந்து ப்ரெட் க்ரம்ஸ் வேறு வாங்க சுத்தமாக மறந்துட்டேன், எப்படி மறந்தேனே தெரியல. அதனால் நல்ல வேளை ப்ரெட் இருந்தது. ப்ரெட்டோட அந்த ஓரப்பகுதியை மட்டும் கட் பண்ணி தண்ணி சேர்க்காம நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டேன். ப்ரெட் க்ரம்ஸும் வந்துருச்சு நல்லபடியாக. எனக்கு அதுவே நம்ம டிஷ்ஷு பாதி சக்ஸஸ் ஆகிட்ட மாதிரி நல்லா தோணுச்சு. நான் இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடி நல்லா வந்தால் மட்டும்தான் அப்லோட் பண்ணலான்னு இருந்தேன். எப்படியோ நல்லா வந்துருச்சு. அதை இதை பண்ணி அப்படி இப்படி பண்ணி எப்படியோ கரெக்டாக கொண்டு வந்துட்டேன்.
அப்பாடா.
நான் வேறு ஒரு புது கடாய் வாங்கியிருக்கேன். அதை உங்கள்கிட்ட காட்டணுங்கிறதுக்காகவே இந்த ரெசிபி பண்ணேன்னா பார்த்துக்கோங்களேன். அதுலேயும் முன்னாடியே எண்ணெய் ஊற்றி ப்ரீ ஹீட் பண்ணிட்டேன். ஸோ இப்போது வந்து நம்ம ப்ரெட்டுக்குள்ளே அந்த ஸ்டஃபிங்லாம் வச்சு பண்ண போகிறோம். அதுக்காக நான் அந்த ஸ்டீமரில் வச்சு எடுத்த ப்ரெட்டை வந்து நல்லா வந்து தேய்ச்சிக்கிறேன். தேய்ச்சி எடுத்த ப்ரெட்டில் இப்போ நம்ம ஸ்டஃபிங் பண்ண போகிறோம். அந்த ஸ்டஃப் பண்ணி வச்சுருந்தோம்ல ஒரு மசாலா, அதாவது ஸ்டஃபிங்காக ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல அந்த மசாலா,
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
இந்த இருக்கு உங்க சீட்டு.
தெரியுது, நீ மூடு.
அதை நான் எடுத்து அது மேலே வந்து நாலா பக்கமும் நல்லா தடவி விட்டுக்கிட்டேன். இது வந்து நீங்கள் நிறையா வச்சிடாதீங்க உள்ள ஸ்டஃபிங், உங்களால் ரோல் பண்ணி அதை வந்து போட்டு வறுத்தெடுக்க முடியாது, வெளியே வந்துடும். இதை வந்து வெளியே வராமல் ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்கு தான் இந்த மைதா மாவு நான் ஒன்று கலக்கி வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, அது மேலே வச்சு டிப் பண்ணி போட்டுக்கிறேன். இந்த ஸ்டிக்கை உள்ளே வச்சு அந்த ப்ரெட்டை வெளியே உள்ளே உள்ள ஸ்டஃபிங் வெளியே வராமல் பார்த்து நான் எடுக்கிறதுக்குள்ளே ஒரு வழி ஆயிட்டேன்.
சோதிக்காதீங்க அண்ணைய, சோதிக்காதீங்க.
இது ஸ்நாக்ஸுன்னு தான் சொன்னாங்க. ஆனால் ஸ்நாக்ஸே ஏதோ பிரியாணி பண்ணுற மாதிரி ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இதுக்கு பிரியாணியே பண்ணிட்டு போயிடலாண்டா அப்படின்னு எனக்கு தோணுச்சு. இந்த ஸ்டஃப் பண்ணி ரோல் பண்ணி எடுத்த இந்த ப்ரெட்டை நான் வந்து ப்ரெட் க்ரம்ஸ்லேயும் டிப் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் மைதா மாவில் டிப் பண்ணிவிட்டு ப்ரெட் க்ரம்ஸில் டிப் பண்ணணும். டிப் பண்ணி இப்போ வறுக்க போகிறோம். வறுத்து எடுத்தேன். நான் கூட உள்ளே போட்டோன்னே வெளியே வந்துருமோங்கிற பயத்துலேயே தான் ரொம்ப இருந்தேன். ஆனால் கடைசியில் சூப்பராக வந்துருந்துச்சுங்க. எனக்கே வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு, என்னடா ஹோட்டலில் செய்கிற மாதிரி பண்ணிட்டோமே, நம்மளே ஒரு ஹோட்டல் ஆரம்பிச்சிடலாமா அப்படிங்களாம் ஒரு நினப்பில் போயிட்டேன். எப்படியோ பண்ணிட்டோம் அப்பாடின்னு தட்டையை எடுத்துக்கிட்டு வெளியே போனால் மணி 10:30. நான் 7:30க்கு ஆரம்பித்தேன், 10:30 ஆயிடுச்சு. ஸ்நாக்ஸ்னால் என்ன, ஈஸியாக பண்ணுறது தான் ஸ்நாக்ஸ். அதாவது ஒரு 5 நிமிஷத்தில், ஒரு 10 நிமிஷத்தில், இல்லை ஒரு 20 நிமிஷம் கூட எடுத்துக்கோங்க, அப்படி பண்ணுறது தான் ஸ்நாக்ஸு. ஆனால் நான் இதையே டின்னர் மாதிரி ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் எடுத்துக்கிட்டு பண்ணிட்டேன். ஸோ இதையே நாங்கள் டின்னராக சாப்பிட்டுட்டு படுத்துட்டோம். இது பண்ணதே கிச்சன் ரொம்ப கலவரமாக கிடந்தது. இதுலேயும் போய் நைட்டு சாப்பாடெலாம் பண்ணி சாப்பிட்ணுமாங்கிற ஒரு நிலைமைக்கு வந்தாச்சு. அதனால் அந்த பண்ணி வச்சுருந்த அந்த ஸ்டிக்ஸு மாடியில் போய் வச்சு சாப்பிட்டுட்டு அங்கேயே கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு திரும்பி வீட்டுக்கு வந்து தூங்கிட்டோம். மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணி லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ரெசிபி நீங்கள் வேணும்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.